அது இந்தியாவின் முதல் சுதந்திர போர். பீரங்கியின் முன்பாக ஒரு வீரன் கட்டப்படுகின்றான். போர் வீரர்களின் தோள் வெட்டி சாய்க்கப்படுகிறது. மன்னிப்பு கேட்டு வரி செலுத்த சம்மதித்தால் உன் உயிர் மிச்சம் என்று கடைசி சந்தர்ப்பம் வழங்கப்படுகிறது. தமிழன் மானமுடையவன், இந்த மண்ணுக்காக உயிரை கொடுப்பதில் மகிழ்ச்சி என்றான் வீர கர்ஜனையுடன். வீரன் அழகுமுத்துக்கோனின் பிறந்த தினம் இன்று. இந்தியாவின் முதல் சுதந்திர போர் ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தி ஏழில் தான் நடந்தது என்று பலராலும் பேசப்பட்டு வருகிறது. ஆனால் ஆயிரத்தி எழுநூற்று ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டிலேயே வீரன் அழகு முத்துக்கோன் நடத்திய போர்தான் வெள்ளையர் அரசை எதிர்த்து நடந்த இந்தியாவின் முதல் போர் என சுட்டிக்காட்டப்படுகிறது. இந்திய விடுதலை போரில் எண்ணற்ற தமிழர்கள் தங்களது இன்னுயிரை தியாகம் செய்திருக்கிறார்கள். வீரபாண்டிய கட்டபொம்மன், பூலித்தேவன், மருது சகோதரர்கள், வேலு நாச்சியார் என வீர மரணத்தை தழுவியவர்கள் ஏராளமானோர். அந்த வகையில் நெல்லை மாவட்டத்தில் உள்ள கட்டாலங்குளம் கிராமத்தில் மன்னர் அழகுமுத்துக்கோன் அழகு முத்தம்மாள் தம்பதிக்கு ஆயிரத்தி எழுநூற்று இருபத்தி எட்டாம் ஆண்டு மகனாக பிறக்கிறார் அழகுமுத்துக்கோன். ஆயிரத்தி எழுநூற்று ஐம்பதாம் ஆண்டிலும் வெள்ளையர்களை எதிர்த்து அவரது தந்தை அழகுமுத்துக்கோன் அனுமந்தக்குடியில் நடந்த போரில் வீர மரணத்தை தழுவுகிறார். அதே ஆண்டு தன்னுடைய இருபத்தி இரண்டாவது வயதில் வீரன் அழகுமுத்துக்கோன் மன்னராக முடிசூடி கொண்டார். எட்டயபுரத்திலும் அதனை சுற்றியுள்ள பாளையங்களில் வரி வசூலிக்க அன்றைய நாட்களில் ஆங்கிலேய தளபதி அலெக்சாண்டர் கிரேன் மற்றும் கான்சாஹிப் மருதநாயகம் ஆகியோர் வந்தனர். இதனை கேள்விப்பட்ட எட்டயபுர மன்னர் உடனடியாக ஆலோசனை கூட்டத்தை கூட்டுகிறார். ஆங்கிலேயர்களுக்கு கப்பம் கட்டக்கூடாது, வியாபாரம் செய்ய வந்த கும்பினியர்களுக்கு வரி வசூலிக்க ஏது உரிமை என கேள்வி கேட்டு கான் சாஹிப்பிற்கு கடிதம் போகிறது. கடிதத்தை கண்ட கான் சாஹிப் தன் படையுடன் பீரங்கி படையையும் சேர்த்து கொண்டு எட்டயபுரத்தை தாக்கத் தொடங்கினார். வீரன் அழகுமுத்துக்கோனுக்கும் முகமது யூசுப் கானுக்கும் பெத்தநாயக்கனூர் கோட்டையில் போர் நடக்கிறது. போரில் வீர அழகுமுத்துக்கோனின் வலது காலில் துப்பாக்கிச் சூடு காயம் ஏற்படுகிறது. இருப்பினும் மூன்று மணி நேரம் போர் தொடர்ந்தது. இறுதியில் வீர அழகுமுத்துக்கோனும் அவருடைய ஆறு தளபதிகள் மற்றும் இருநூற்று நாற்பத்தி எட்டு பேர் சிறை பிடிக்கப்படுகிறார்கள். இரும்பு சங்கிலியால் பிணைக்கப்பட்டு நடுகாட்டூர் என்னும் இடத்திற்கு அவர்களை கொண்டு செல்கின்றனர். தாய் மண்ணின் உரிமைக்காகவும் சுதந்திரத்திற்காகவும் போராடிய மாவீரன் அழகுமுத்துக்கோனை நேருக்கு நேர் சந்திக்க பயந்த கும்பினிய படை அவனது கைகளிலும் கால்களிலும் விலங்குகளை பூட்டி பீரங்கிக்கு முன்னால் நிறுத்தியதாம். அவனைப் போலவே கைகளில் பூட்டப்பட்ட விலங்குகளோடு அவனது ஆறு துணை தளபதிகளும் இருநூற்று நாற்பத்தி எட்டு வீரர்களும் நிறுத்தப்பட்டார்களாம். எங்களை எதிர்ப்போர்க்கு இதுதான் கதி என்று வெள்ளையர்கள் எக்காளமிட்டபடி அவர்களை சுற்றி சுற்றி வந்ததாம். உம் என்றால் பீரங்கிகள் முழங்கும். வீரன் அழகுமுத்துக்கோனும் அவரது வீரர்களும் உடல் சிதறி போவார்கள். மன்னிப்பு கேட்டால் இந்த கணமே விடுதலை என்று வெள்ளையர்கள் மன்னிப்பு கேட்க கோரினார்களாம். மேலும் வரி கொடுக்க சம்மதித்தால் உயிர் மிஞ்சு என்று சொன்னார்களாம். அப்போது தாய் நாட்டின் மானத்துக்காக மரணத்தை முத்தமிடவும் நாங்கள் தயார் என்று பீரங்கி முன்பு நின்றாக சாகும் தருவாயிலும் தன்னை சேர்ந்த மற்ற எவரையும் காட்டிக் கொடுக்க மாட்டேன் என்று வீரன் அழகுமுத்துக்கோன் கர்ஜனையிட்டாராம். அது வெள்ளையர்களுக்கு கடுமையான ஆத்திரத்தை கொடுத்தது. அடுத்த கணம் அவரின் இருநூற்று நாற்பத்தி எட்டு வீரர்களின் தோள்கள் வெட்டி சாய்க்கப்பட்டனவாம். நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஏழு பீரங்கிகளின் வாயில் இடப்பக்கம் மூன்று தளபதிகளையும் வலப்பக்கம் மூன்று தளபதிகளையும் நடுவில் வீரன் அழகுமுத்துக்கோனையும் நிறுத்தினார்கள். பீரங்கிகள் வெடித்துச் சிதறின. வீர மைந்தர்களின் இரத்தத்தால் நனைந்தது நடுக்காட்டுச் சீமை. இப்படியாக இந்தியாவின் முதல் சுதந்திர போரை யாரும் மறந்துவிடக் கூடாது. வீர தமிழன் வீர அழகுமுத்துக்கோன் ஒவ்வொரு தமிழனுக்கும் ஒரு முன் உதாரணம். சாதாரணமாக கிடைக்கவில்லை நமது தேசத்தின் சுதந்திரம் என்பதை புரிந்து ஒவ்வொரு இளைஞர்களும் எந்த ஒரு இழிவான பாதைக்கும் சென்று விடாமல் வளர்ச்சி பாதையை நோக்கி சென்று கொள்ள வேண்டும் என அழகுமுத்துக்கோனின் பிறந்த தினத்தில் உறுதியேற்போம்.